தூதர் நகரில் மிக்கேல் அதிதூதரின் முன்னூற்றி நாற்பதாம் ஆண்டு திருவிழா. இது கத்தோலிக்க விசுவாச பயணத்தில் நானூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்த ஒரு விழா. இத்திருவிழா நாட்கள் மொத்தம் பத்து. இத்திருவிழா நாட்கள் மொத்தம் பத்து. இவை அத்தனையும் அதிதூதரின் அருளால் விளைந்த முத்து. செப்டம்பர் திங்கள் இருபதாம் நாளே இத்திருவிழாவின் தொடக்கம். இதில் அதிதூதரின் அருளும் ஆசீரும் அடக்கம். இத்திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் மாலையில் திருப்பலி நடக்கும். இத்திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் மாலையில் திருப்பலி நடக்கும். இத்திருவிழாவில் கலந்து கொள்வோருக்கு அதிதூதரின் அருளாசி கிடைக்கும். இத்திருவிழா திருப்பலியில் கிடைப்பது திருவிருந்து. இத்திருவிழா திருப்பலியில் கிடைப்பது திருவிருந்து. இது நம் ஆன்ம பாவம் போக்கும், பாவத்தை போக்கும் அருமருந்து. இத்திருவிழா திருப்பலியில் கிடைப்பது திருவிருந்து. இது நம் ஆன்ம பாவத்தை போக்கும் அருமருந்து. திருப்பலி முடிந்தபின் நடப்பது பொது விருந்து. திருப்பலி முடிந்தபின் நடப்பது பொது விருந்து. இது சாதி சமயங்களை கடந்த சம விருந்து. திருப்பலி முடிந்தபின் நடப்பது பொது விருந்து. அது சாதி சமயங்களை கடந்த சம விருந்து. இத்திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் நடக்கும். இத்திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் நடக்கும் இந்த அவனிக்கு ஆசி வழங்கும் அதிதூதரின் சப்பர பவனி. இத்திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் நடக்கும் இந்த அவனிக்கு ஆசி வழங்கும் அதிதூதரின் சப்பர பவனி. பத்தாம் திருவிழா மாலை எட்டு மணிக்கு நடப்பது இந்த அகிலத்திற்கே ஆசி வழங்கும் நற்கருணை பவனி. இத்திருவிழாவில் எட்டுமா நகரின் கொட்டு மேளமும் முழங்கும். இத்திருவிழாவில் எட்டுமா நகரின் கொட்டு மேளமும் முழங்கும். இவ்வூர் மக்களின் கொள்கையும் அதில் விளங்கும். இத்திருவிழாவில் எட்டுமா நகரில் கொட்டு மேளமும் முழங்கும். இவ்வூர் மக்களின் கொள்கையும் அதில் விளங்கும். இத்திருவிழாவிற்கு சாதி மத பேதமின்றி அனைவரும் வாருங்கள். இத்திருவிழாவிற்கு சாதி மத பேதமின்றி அனைவரும் வாருங்கள். இவ்வூர் மக்களை வாழ வைக்கும் அதிதூதரையும் பாருங்கள்.
இறை இயேசு இவ்வூர் மக்களின் தலை தெய்வம். இறை இயேசு இவ்வூர் மக்களின் தலை தெய்வம். அதிதூதர் மிக்கேல் தான் இவ்வூர் மக்களின் குல தெய்வம். இத்திருவிழாவிற்கு வந்து பாருங்கள், இவ்வூர் மக்களின் நற்குணம் விளங்கும். இத்திருவிழாவிற்கு வந்து பாருங்கள், இவ்வூர் மக்களின் நற்குணம் விளங்கும். இவ்வூர் மக்களுக்கும் நற்குணத்தை தேவர் நற்கருணை தான் வழங்கும். இவ்வூரில் முன்னர் ஆடு மாடு அதிகம் இருந்ததால் காட்டில் கிடை போட்டார். இவ்வூரில் முன்னர் ஆடு மாடுகள் அதிகம் இருந்ததால் காட்டில் கிடை போட்டார். இப்போது கடைகள் அதிகம் இருப்பதால் தமிழ்நாட்டில் கடை போட்டார். மிக்கேல் அதிதூதர்தான் இவ்வூரின் வேர். மிக்கேல் அதிதூதர்தான் இவ்வூரின் வேர். அதிதூதரின் ஆசீரை பறைசாற்றுகிறது இவ்வூர் மக்கள் வைத்திருக்கும் கார். மிக்கேல் அதிதூதர்தான் இவ்வூரின் வேர். அதிதூதரின் ஆசீரை பறைசாற்றுகிறது இவ்வூர் மக்களின் கார். உழைப்பே இவ்வூர் மக்களின் மூலதனம். உழைப்பே இவ்வூர் மக்களின் மூலதனம். உழைப்பின் தலைப்பால் வந்தது இவ்வூர் மக்களுக்கு யானை பலம். உழைப்பே இவ்வூர் மக்களின் மூலதனம். உழைப்பின் தலைப்பால் வந்தது இவ்வூர் மக்களுக்கு யானை பலம். இவ்வூரில் பலர் குட்டி பணக்காரர்கள் என்பதால் வட்டிக்கு வாங்குவதில்லை. இவ்வூரில் பலர் குட்டி பணக்காரர்கள் என்பதால் பணத்தை வட்டிக்கு வாங்குவதில்லை. இவர்கள் பட்டி பணக்காரர்களையும் தாங்குவதில்லை. இவை அனைத்திற்கும் காரணம் அதி தூதரின் ஆசி. இவை அத்தனைக்கும் காரணம் அதி தூதரின் ஆசி. இவர்களுக்கு அதிதூதரின் ஆசி இருப்பதால் இவர்கள் யாரிடமும் கேட்பதில்லை ஓசி. இவ்வூருக்கு இன்று கட்டிடத் தொழிலும் கொட்டி கொடுக்கிறது பணத்தை. இவ்வூருக்கு இன்று கட்டிடத் தொழிலும் கொட்டி கொடுக்கிறது பணத்தை. இன்று அயலாரும் அறிவார் இவ்வூராரின் குணத்தை. இவ்வூருக்கு இன்று கட்டிடத் தொழிலும் கொட்டி கொடுக்கிறது பணத்தை. இன்று அயலாரும் அறிவார் இவ்வூராரின் குணத்தை.